தொடர்ச்சியாக வருகின்றது சிறப்புமிக்க உரை. இந்த உரையினை வழங்குவதற்காக சாத்விக ஓசையின் அழைப்பை ஏற்று எங்களோடு இணைந்திருக்கின்ற சிறப்புமிக்க ஒரு எழுத்தாளர், அண்மையிலே சிறந்த ஒரு நூலை வெளியிட்ட பெருமைக்குரிய திருமதி உமா மோகன் அவர்களை அன்பாக மேடைக்கு அழைக்கின்றேன்.
பொய்யாமொழி புலவருக்கும் அவர் தந்த தமிழ் மறைக்கும் சிறப்பு செய்யும் இந்நாளில் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தெய்வப்புலவன் திருவள்ளுவர் எமக்களித்த பெரும் பொக்கிஷமான இந்த திருக்குறளை அதன் சிறப்பை உணர்ந்து எங்கள் பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர்கள் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வாழ வேண்டும் என்ற பெரும் நோக்கோடு அவர்களுக்கு திருக்குறள் வகுப்பை சிறப்பாக கற்பித்து வரும் சகோதரி திருமதி தயாபரி சர்மா அவர்கள், ஆசிரியை திருமதி தயாபரி சர்மா அவர்களுக்கு எனது வணக்கத்தையும் வாழ்த்தையும் நன்றியையும் கூறிக்கொள்கின்றேன். இவர்களோடு என்னை இணைத்த ஆனந்தமான ஆனந்தன் அண்ணாவுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆறாவது அனைத்துலக திருக்குறள் மகாநாட்டின் இறுதி நாளான இன்று அது டொரண்டோவில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதற்கு போகவில்லையே என்ற ஒரு பெரிய ஒரு ஆனந்த் ஆக ஆதங்கம் என்னுடைய மனதில் இருந்து கொண்டே இருந்தது. வள்ளுவரின் விருப்பமோ இறைவனின் அருளோ என்னால் இன்று வள்ளுவரை பற்றி, எமது பொல்லா பொய்யாமொழி புலவர் திருவள்ளுவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை எனக்கு அளித்த ஆசிரியை திருமதி தயாபரி சர்மாவுக்கு மீண்டும் எனது மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கின்றேன். இன்றைய இந்த நன்னாளில் திருவள்ளுவரை பற்றியும் உலக பொதுமறையாகிய இந்த திருக்குறளை பற்றியும் மிகவும் சிறப்பாக நான் எடுத்து வந்த குறள்களை விடவும் மிகவும் சிறப்பான குறள்கள் மூலம் எங்களை எங்களை வந்து சிந்திக்க வைத்த இந்த சிறார்களுக்கும் பெரியவர்களுக்கும் எனது வாழ்த்தினை கூறிக்கொள்கின்றேன். எனக்கு கிடைத்தது மிகவும் குறுகிய மணித்துளி நேரம். ஆசிரியர் சொன்னார், ஆகலும் இழுத்து கொண்டு போகக்கூடாது என்று. அதனால் எனக்கு கிடைத்த இந்த சிறிய மணித்துளிகளுள் திருக்குறள் கூறும் வாழ்வியல் அல்லது திருவள்ளுவர் கூறும் வாழ்வியல் என்ற தலைப்பில் எல்லோருக்கும் தெரிந்த இலகுவான குறள்களை அடிப்படையாக வைத்து ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
எமது தமிழ் இலக்கிய வரலாற்றில் எத்தனையோ நூல்கள், சங்ககாலம் தொடக்கம் இன்று வரை எத்தனையோ நூல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை அறநூல்கள். ஆனாலும் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக திருக்குறள் இன்றளவும் பெருமையாக பேசப்படுவதும் இன்னும் பேசப்பட வேண்டும் என்று எல்லோராலும் விரும்பப்படுவதற்கும் காரணம் என்ன? அது எங்களுடைய வாழ்வியல் நூல், எங்களை வழிநடத்துகின்ற நூல். அதனால் தான் அது சிறுவர் முதல் பெரியவர்களை எல்லோரும் அதை வந்து படிக்க வேண்டும், அதன்படி ஒழுக வேண்டும் என்பதுதான் எல்லோரது விருப்பமாகவும் இருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், இது ஒரு அறநூல். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பிரிவுகளை கொண்டது. ஆஹ் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களுக்குள் ஆயிரத்தி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களை உள்ளடக்கியது. குறள் என்பது பாட்டு வகையில் மிகவும் சிறியது. ஏழு சொற்களையும் இரண்டு அடிகளையும் கொண்டு அமைந்தது இந்த குறள் வெண்பா. அதன் மூலம் மிகவும் பெரிய விடயங்களை கூறியிருக்கிறார் திருவள்ளுவர். அதைத்தான் ஔவையார் சொல்லுகிறார், அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று சொல்லுகிறார். அத்தகைய சிறப்பு மிக்கது எங்களுடைய திருக்குறள். சின்ன வரிகள் இரண்டு, அவற்றின் மூலம் கொடுக்கப்படுற விடயங்களோ மிக பெரியது. இதிலும் வாழ்வியலை பற்றி கூறும்போது நான் மிகவும் இலகுவான எல்லோருக்கும் விளங்கக்கூடிய முன்னர் சொன்னது போல் திருக்குறளை தான் கையாளப் போகின்றேன். ஒரு இந்த வாழ்வியல் என்று சொல்லும்போது இல்லற வாழ்வோடு தான் கூடுகிறது. அம்மா, அப்பா, அதற்கு பின் பிள்ளைகள், அதற்கு பின் சமூகம், உறவினர்கள், சமூகம் என்று குடும்பங்கள் பெருகிக் கொண்டே போகின்றது. இந்த இல்லற வாழ்வில் முக்கியமாக ஒரு தலைவன் முக்கியமாக இருக்கின்றான். அவனுடைய கடமை என்னவாக இருக்கிறது என்று சொல்லுகிறார் என்றால், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றில் நன்ற துணை. அதாவது ஒரு இல்வாழ்வான் என்பான் தான் பெற்ற தன் தன்னை பெற்ற பெற்றோருக்கும் தன்னை தான் மணந்த மனைவிக்கும் தான் பெற்ற பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு அப்பாவாக நல்ல ஒரு இல்ல இல்ல தலைவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது எங்கள் சமூகத்துக்கு எங்களுடைய வாழ்வியலுக்கு மிகவும் முக்கியம். அதோடு எல்லா கூடுதலாக திருவள்ளுவருடைய பாடல்களில் அன்பும் அறனும் வந்து, அரண் என்று சொன்ன அறம் வலியுறுத்தப்படுகிறது. பெரும்பாலும் கனடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அன்பும் இது ஒரு ஒரு குறள்ல சொல்லுது, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. நாங்கள் அன்பாகவும் அறத்தோட நல்லவர்களாக நல்ல விஷயங்களை செய்து நாங்கள் வாழ்வோமானால் அந்த வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் இருக்கும் என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு மக்கட்பேறு. மக்கள் பேரிலே ஒரு அப்பா எப்படி இருக்க வேண்டும்?
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். நல்லா படிப்பிச்சு நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டு வந்து அந்த பிள்ளைய சபையில முன்னுக்கு இருத்துற வேண்டியதான் ஒரு அப்பாவின் கடமை. எங்களோட வாழ்வுக்கு அது முக்கியமானது. அதே போல ஒரு பிள்ளைக்கு என்ன கடமை இருக்கிறது என்று பார்த்தால், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். இந்த பிள்ளையை பெறுவதற்கு இந்த அப்பா அம்மா என்ன தவம் செய்தார்கள் என்று எல்லாரும் சொல்லணும். அதுதான் முக்கியம். அதுபோலதான் இன்றுள்ள பிள்ளைகளும் நிறைய நல்ல விஷயங்களை செய்தார்கள், நாங்களும் நினைத்திருக்கிறோம். அதைத்தான் வள்ளுவரும் கூறுகிறார். நாங்கள் தொடர்ச்சியாக அதை கடைபிடிக்க வேண்டும் வாழ்வில். அடுத்தது அன்பை பற்றி கூறுகிறார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. நாங்கள் அன்பில்லாதவர்களா இருக்கிற நாடித்தான் எல்லாம் எனக்கு எல்லாம் எனக்கு எல்லாம் எனக்கு என்று சண்டை பிடிக்கிறோம். நாங்கள் உண்மையான அன்போட எல்லாரோடையும் இருந்தோம் என்றால், அதுபோல நாங்கள் வந்து எங்களுடைய என்பை கூட, எங்களோட உடம்பு உடம்பை கூட நாங்கள் கூட உயிரை கூட கொடுக்க தயாரா இருக்கிறோம் என்று சொன்னா அதுதான் எங்களோட உயர்வுக்கு நல்லதா இருக்கும். அதாவது அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புரியர் என்பும் உரியர் பிறர்க்கு. அடுத்தது சொல்லப்படுது, அன்பின் வலியது உயிர்நிலை, அது எல்லாருக்கு என்பு தோல் போத்த உடம்பு. எங்களை உடம்பில உயிர் இருக்குதுன்னு சொல்லி சொன்னா நாங்க ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருக்க வேணும். அப்படி அன்பாக இல்லை என்று சொல்லி சொன்னா இந்த உடம்பில இருக்கிற உயிர் உயிர் இல்லை, இந்த உடம்பு வந்து எலும்பை தோல் போத்தது மாதிரியான உடம்பு என்று சொல்லுறார். அடுத்தது நன்றி பற்றி சொல்றார். நன்றி மறவாமை. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வில்லாம், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நாங்கள் எப்பவும் எங்களுக்கு உதவி செய்தாக்களை நன்றி செய்தா நன்றி எங்களுக்கு நல்லது செய்தாக்களை நினைச்சு கொள்ள வேணும். அப்படி நினைக்காம நாங்கள் நடந்தா எங்களுக்கு உயர்வில்லை என்று சொல்றார். அடுத்தது நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்றென்றார். நாங்க நன்றி உடையவர்களாக இருக்கணும். ஒரு ஆக்கள் செய்த நன்றியை மறக்காம இருக்கணும். அதே நேரம் அவைகளை தீமை செய்தா நாங்க உடனே மறக்கணும். அப்படி என்னென்னு நாங்க யோசிப்போம், என்னென்று தீமை செய்தா நாங்க உடனே மறக்கிறதுண்டு மறக்கணும். மறக்கல என்று சொல்ல எங்களுடைய அந்த பகை உணர்வு கூடி எங்களையும் அழிக்கும், சமூகத்தையும் அழிக்கும். அதனால் நாங்கள் நன்றி நன்றி மறப்பா நன்றி நன்றி மறக்காது நாங்க இருக்கணும் என்று சொல்றார் வள்ளுவர். அடுத்து இன்னும் ஒரு விஷயம், ஒழுக்கம் மிகவும் முக்கியமானது. ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். விழுப்பம் என்று சொல்லி சொன்னா சிறப்பு. ஒழுக்கம் வந்து எங்களுக்கு சிறப்பை தருகுது. அதனாடி அது எங்களோட உயிரிலும் விட மேலானதாக இருக்கு. நாங்க ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேணும் என்று சொல்லுது.
அடுத்தது கற்க கசடற கற்றவை கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நாங்கள் நிறைய விடயங்களை நல்ல விஷயங்களை தேடி தேடி கற்க வேணும். கற்றதுக்கு அமையவாக நாங்கள் வாழ வேணும், ஒழுக வேணும். அதுதான் எங்களுக்கு சிறப்பை தரும். அதுதான் சொல்றார், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அடுத்தது நட்பை பற்றி சொல்லும் போது சொல்லுறார், நாங்கள் நட்பு முகம் நக நட்பது நட்பல்ல, நெஞ்சத்து அகம் நக நகைப்பது நட்பு. அகம் மகிழோணும். நாங்க முகத்தை பார்த்து சிரிச்சு போட்டு உள்ளுக்குள்ள வேற ஏதோ நெச்சு போட்டு போறது நட்பில்லை. நட்புன்னு சொன்னா முகத்தை விட உள்ளுக்குள்ள சிரிக்கணும், உள்ளுக்குள்ள அன்பு வைக்கணும், உள்ளுக்குள்ள நல்லா இருக்கணும். அதுதான் உண்மையான நட்பு என்று சொல்றார். என்ன ஒண்ணு நட்புக்கு சொல்றார், உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இடுக்கண் என்றா துன்பம். ஒரு நண்பனுக்கு துன்பம் வரும் என்று சொல்லி சொன்னா எங்கட உடம்பில உள்ள ஆடை வழுகும் போது எப்படி இழுத்து பிடிக்கிறோமோ அதுபோல நாங்க அவருக்கு உதவி செய்ய வேணும் என்று சொல்றார். இதெல்லாம் இருந்தா எங்களுடைய வாழ்வியல் சிறப்பாக அமையும். அடுத்தது மக்கள் பண்பு பற்றி சொல்லுறார். மக்கள் பண்புன்னு சொன்னா நாங்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதா இந்த மக்கள் பண்பில. நாங்கள் இவர் பார்த்து சிரிச்சா சிரிப்போம், இவர் பார்த்து கதைச்சா கதைப்போம், இல்லை என்று சொல்லி சொன்னா பேசாம போவோம் என்று சொன்னா ஒரு தரம் ஒருத்தரோட கதைக்காம பகை உணர்வும் விலகலும் தான் இருக்குமே தவிர அது வந்து எங்களோட நட்பையும் எங்களுக்குடைய ஒரு சிறப்பையும் தராது. அதுதான் சொல்லப்படுது, அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். நாங்கள் வந்து அறம் அறம் எப்படி கூர்மையான நல்ல சிறப்பான அறம் போல, அறம்னு சொன்னா கூர்மையானது. எப்படி எங்களோட சிறப்பான அறிவிருந்து நாங்கள் நடந்தாலும் எங்களோட மக்களோட சேர்ந்து ஒழுக தெரியாத பண்பு எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தால் நாங்கள் மரத்துக்கு சமனானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே டீச்சர் எனக்கு தந்த நேரத்தை பார்த்து பார்த்து நான் டைமை பார்த்து தான் நான் இதை எழுதிட்டு டைமை பார்த்து சொல்லி சொல்லி பார்த்து நான் அதனால் நான் இதோட முடிக்க வேண்டி இருக்கு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எனவே நாங்கள் சிறப்பாக நல்லவர்களாக நல்ல ஒழுக்கமுடையவர்களாக வாழ்ந்து இந்த பிள்ளைகளுக்கும் அந்த பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுத்து வாழ்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன் வாய்ப்புக்கு வாய்ப்பு தந்த ஆசிரியை திருமதி தயாபரி சர்மா அவர்களுக்கும் நன்றியை கூறி மீண்டும் மீண்டும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறந்தோர் எழுத்தாளர், அண்ணாமலை பல்கலைக்கழக தமிழ் பட்டதாரி எங்களோடு இருக்கின்றார். திருமதி உமா மோகன் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு கௌரவம் வழங்கப்பட இருக்கின்றது. ஆசிரியை தயாபரி சர்மா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திருமதி உமா மோகன் அவர்களையும் அழைக்கின்றோம். பெருமையாக இருக்கின்றது. இளைய தம்பி பாலசுந்தரம் ஐயாவின் ஒரு மாணவி இவர். அவர் கூட இன்று உலகம் போற்றும் தமிழ் பேராசிரியர், தமிழ் பட்டதாரி. பெருமையாக இருக்கின்றது. நன்றி. முன்னோக்கி செல்லுங்கள். உங்களுக்கான சிறப்பு கௌரவம். அறம் கூறும் வள்ளுவனின் திருக்குறள் விழாவிலே இப்பொழுது சிறப்புமிக்க கௌரவம் வழங்கி ஆசிரியை தயாபரி சர்மா அவர்கள் கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெறுகின்றது. தொடர்ச்சியாக வருகின்றது. குறளும் பொருளும் கூற வருகின்றார்கள் செல்வன கிரீதரன் சத்யமூர்த்தி, செல்வி நர்த்தனா சத்யமூர்த்தி இருவரும் இணைந்து குறளும் பொருளும் கூற வருகின்றார்கள். ஆரம்பத்திலேயே கரகோஷத்தை கொடுங்கள் இருவருக்குமாக. நன்றி.
வணக்கம், என் பேர் கிரிதரன். நான் திருக்குறளும் பொருளும் சொல்ல போறேன். சொல்லுதற் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். ஒரு செயலை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று கூறுவது சுலபம். ஆனால் இது செய்து முடிப்பு எல்லோருக்கும் கஷ்டமான விஷயம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் நத்தனா. நான் திருக்குறள் சொல்ல போறேன். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியாங் திண்ணியராக பரின். நாம் செய்யும் செயல் முழுமையாக வெற்றி பெற்ற வேண்டும் என்றால் என்ன தடை வந்தாலும் உறுதியுடன் செய்து முடிக்க வேண்டும். நன்றி.
இதுவெல்லாம் சாத்வீக ஓசைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்று நாங்கள் எல்லாம் பூரிப்படைய வேண்டும் என்று அன்பாக உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ச்சியாக வருகின்ற நிகழ்வுகள் அதிகார சுருக்கம், அறன் வலியுறுத்தல் என்ற அதிகாரத்திலே இருந்து வருகின்றது. செல்வன் பாரித் ஜெகன், செல்வி பாரிஷா ஜெகன் இருவரும் இணைந்து அதிகார சுருக்கம் கூறப்போகின்றார்கள்.
அனைவருக்கும் பணிவான வணக்கம். அறன் வலியுறுத்தல். உலகிலே மொழி, மத, இன வேறுபாடின்றி ஏழே ஏழு சொற்களில் இரண்டடி குறளில் அறம் சொன்ன தெய்வ புலவர் கூறிய அறநூலில் முகவுரையாக உள்ளது அறன் வலியுறுத்தல் அதிகாரம். இவ் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்திலிருந்து நாம் நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டிய சில கருத்துக்களை உங்கள் முன் பகிர வந்துள்ளோம். சிறப்பு ஈனும் செல்வமும் மீனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் அவனோ உயிர்க்கு. நாம் நாம் வாழ்வில் செல்வ செழிப்புடனோடும் பெயர் புகழோடும் வாழ வேண்டும் என்று விரும்பினால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அந்த ஒன்றே ஒன்று என்னவென்று கேட்கிறீர்களா? வேறு ஒன்றுமில்லை, வள்ளுவர் வகுத்த அறநெறியில் வாழ்வதே ஆகும். அதுவே நம் வாழ்வுக்கு பெருமை சேர்ப்பதாகும். அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு என்கின்றது ஒரு குறள். நம் அறவாழ்க்கை வாழ்வதனால் வரும் சிறப்பை வேறு எதன் மூலமும் பெற முடியாது. அறமே எமக்கு மேன்மையை தரும்.
அறத்தை நாம் நம் மனதிலிருந்து தான் தொடங்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர். ஏனென்றால் நாம் செய்யும் அனைத்து செயற்களும் நம் மனதிலிருந்து தான் ஆரம்பமாகின்றது. இதனை வள்ளுவர் மனத்துக்கண் மாசு இலனாதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. எனவே நாம் செய்யும் அனைத்து செயற்களையும் புனிதமானதாகவும் பிறருக்கும் நமக்கும் நன்மை தரக்கூடிய செயல்களாகவும் மாற்றிக்கொள்வதற்கு முன் நாம் நம் மனதை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். நாம் நம் மனதை தூய்மையாக வைத்திருந்தால் பிற அறன்கள் எம்மை தாமாகவே தேடி வரும். உண்மையான மகிழ்ச்சி தரக்கூடிய செயல் எதுவென்றால் அறவழியால் வரும் செயற்களே ஆகும். அறம் இல்லாத வழியில் பெற்ற வெற்றி அந்த நேரத்தில் எமக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் அது நிச்சயமாக உண்மையான மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. பிற்காலத்தில் அது துன்பத்தையே தரும். இதனையே வள்ளுவர் அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழுமில. எனவே நாம் நம் வாழ்வில் வெற்றி பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ செய்ய வேண்டியது அற செயற்களே. நாம் தவிர்க்க வேண்டியது பிழை தரும் தீய செயற்களே. தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த மழலைகளின் குரல்களை பாருங்கள், எவ்வளவு அழகான உச்சரிப்பு. திருமதி தயாபரி சர்மா அவர்கள் இவர்களை பயிற்றுவித்து எடுப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார். மீண்டும் ஒரு முறை சாத்வீக ஓசைக்கு மனங்குளிர நன்றியை தெரிவியுங்கள். அந்த செல்வங்களுக்கும் இரட்டிப்பான நன்றி உரித்தாகட்டும். தொடர்ச்சியாக நல்ல நிகழ்வுகள் எல்லாம் இருக்கின்றது. அதற்கு முன்பாக சிறப்புமிக்க ஒரு பேச்சு இடம்பெறப் போகின்றது. மொன்றியல் ஐ தமிழ் வானொலி அறிவிப்பாளர் திருமதி உமாராஜ் அவர்களை அன்பாக மேடைக்கு அழைக்கின்றோம். சிறப்புரையாற்றுவதற்காக. சும்மா அல்ல, திருக்குறள் சொல்ல வேண்டும். எல்லோரும் இங்கே திருக்குறள் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒன்றுமே செய்ய முடியாது. ஹோம்ஒர்க் முடித்ததாகுமா? நன்றி.
நன்றி ஆனந்தன். இங்கு வருகை தந்திருக்கின்ற எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப அமைதியாக தங்கள் குழந்தைகளை தன்வசப்படுத்தி ரொம்ப அழகாக ஒவ்வொரு குரலும் ஒவ்வொரு பொருள் எல்லாமே கண்டிப்பாக எங்களுடைய வாழ்க்கை முறையிலே தேவையான அத்தனை குரல்களும் இந்த மேடையிலே சிறப்பாக அப்படியே காதுக்கினிய அழகான குரல்களை கேட்ட வண்ணம் இருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய தயாபரி சர்மா ஆசிரி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. அதாவது திருக்குறளுக்கு பொருத்தமான நாளிலே டொரண்டோ மாநகரிலே மிக சிறப்பாக மூன்று நாட்கள் நடைபெற்று இன்று முடிவு பெறும் நாளில் மான்ட்ரியலிலும் இந்த அழகான ஒரு திருக்குறள் நிகழ்வு நடைபெற வேண்டும். எங்களுடைய குழந்தைகள் மிக சிறப்பாக ஒவ்வொரு குழந்தைகளுடைய திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள் மட்டுமல்ல, என்னடா சோதனை, நமக்கு வந்த சோதனையா அப்படின்ன மாதிரி மிக கஷ்டமாக டீச்சர் சொல்லியிருந்தால் குரல் சொல்லாமல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி, குழலினிது யாழ் இனிது என்பதாம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். எப்பொழுதுமே வந்து ஒரு புல்லாங்குழலினுடைய இசை எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? இனிமையாக இருக்கும். அந்த இசையை நாங்கள் எப்பொழுதும் கடந்து போக மாட்டோம். பெரியவர்களும் சரி சிறியவர்களும் சரி, அந்த ரொம்ப அழகான ஒரு இசையை ரசித்து கொண்டே இருப்போம். அதே மாதிரி தான் குழந்தைகளும். மழலைகள் வந்து எப்பொழுதும் எதை பேசினாலும் அதிலே ஒரு அழகு இருக்கும். அதிலே சரியாக சொல்கின்றார்கள், தவறாக சொல்கின்றார்கள், இது இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் எப்பொழுதுமே சொல்ல மாட்டோம். இல்லை, ஒரு மழலை பேசுகின்ற பொழுது அது தவறுதலா தவறாக பேசுவதை கேட்டு ரசிப்பதும் நம்மை நிறைய சிந்திக்க வைப்பதும் நமக்குள் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பதும் தான் இந்த மழலைகள். இந்த இரண்டு ரொம்ப பொருத்தமாக இருக்கிறது. ஒரு இசை, அதே போன்று ஒரு மழலை, இது இரண்டையும் ரசிக்கத் தெரிந்தவன் மனிதன். அதை ரசிக்க தெரியாதவனிடம் எதுவுமே இருக்காது. இசையை ரசிக்க தெரியாதவர்கள் தொடர்ச்சியாகவே நாங்கள் இசையோடே பயணிக்கின்றோம். ஒவ்வொரு நாட்களுமே இசை நிறைய விடயங்களை நமக்காக கற்றுக் கொடுக்கின்றது. அதே மாதிரிதான் இந்த குழந்தைகளுடைய குரல் அவர்கள் சொல்கின்ற பொழுது அதிலிருந்து ஒவ்வொருவரும் இப்ப ஆனந்தமான ஆனந்தன் ரொம்ப அழகாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரல்களும் இத்தனை மணத்தியாலங்களுக்குள் இங்கே வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்குள்ளும் சேர்க்கப்படுகிறது என்றால் யோசிக்க வைக்கின்றது. ஓ, இத்தனை குரல் இவ்வளவு விடயத்தை சொல்லியிருக்கிறதா அப்படி என்ற மாதிரி. கண்டிப்பாக இங்கு வந்திருக்கின்ற பெரியவர்கள் ரொம்ப அழகாக அவர்களுடைய முடிந்தவரை நல்ல ஒரு விவாதம், எப்பொழுதுமே ஒரு சண்டையிடுவது போன்று நல்ல திருக்குறளிலே சொல்லப்படுகின்ற ஒரு மனிதனினுடைய வாழ்க்கை முறைகளை ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார்கள். அந்த அழகான பெண்கள் எல்லோரும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அதே போன்று அந்த சின்னஞ்சிறு குழந்தைகளுடைய பாடல்களாகட்டும் அவர்களுடைய குரல்களாகட்டும் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. நானும் பார்த்து கொண்டு நானும் ஒரு சின்ன பிள்ளைகள் மாதிரி ஒரே படபட படபட பண்ண என்ன படபடப்பண்டா இந்த குரல் எப்படி நான் சொல்ல போகின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் டீச்சர் டீச்சர் நான் சும்மா வாரேன் டீச்சர் இதெல்லாம் வேணாம், இல்லை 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 உமாராஜ் கண்டிப்பாக இங்கே வார எல்லாருக்கும் குரல் முக்கியம் ஆகபடினால் நீங்கள் திருக்குறள் சொல்லி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி இலவசமாக இந்த குழந்தைகளுக்கு இது இவ்வளவு பார்த்தீங்களா எவ்வளவு அமைதியாக இருக்கின்றார்கள். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம் என்று நான் நினைக்கின்றேன். பேசுகின்ற பொழுது ரொம்ப சத்தமாக பேசுவது, அதை கேளாமை இருப்பது, கொஞ்சம் செவி மடுத்து கேட்பது எல்லாமே இந்த குரல்களிலே சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் சொல்லியிருந்தார்கள், பேசுகின்ற பொழுது மனதிலே எப்பொழுதுமே வந்து சுத்தமாக இருக்க வேண்டும். மனநிலை அழகாக இருந்தால் உங்களுடைய முகமும் அழகாக இருக்கும், நீங்கள் பார்க்கின்ற அத்தனை விடயங்களுமே அழகாக இருக்கும். அதுதான் உண்மையாகவே நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். அன்பான உபசரிப்பு, அழகான இந்த மேடை அழக அலங்காரம் ரொம்ப அழகாக இருந்தது. அதை விட இந்த மேடையிலே வந்து இவ்வளவு நாட்களும் எங்களுடைய எல்லோருடைய திறமைகளை வெளிப்படுத்தும் முகமாக எங்களுடைய நிரோஷன் கூட ஒரு குரல் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். இந்த மாதிரி எல்லாமே ஏஎம்ஆர் அவர்கள் இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திய ஒரு அழகான ஒரு மேடை. எல்லோருமே நிறைய விடயங்களை அப்படியே பேசி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இங்கே வந்து ஐத்தமிழூடாக, மொன் தமிழூடாக மற்றும் டைம் எஃப்எம் ஊடாக, நேரலையூடாக எல்லோரும் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் இந்த நிமிடத்திலே எல்லோருடைய வாழ்த்துக்களும் நன்றி. இந்த சந்தர்ப்பத்துக்கு மிக்க நன்றி டீச்சர். உங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்துக்குள் முடித்து விட்டேன் என்று நினைக்கின்றேன். சரி, நன்றி. அவருக்காக ஒரு சின்ன கௌரவத்தை இப்பொழுது கொடுப்பதற்காக மதிப்புக்குரிய ஆசிரியை தயாபரி சர்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
குழலினிது செக் ஒன் டூ டெஸ்ட். குழலினிது யாழினிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அருமையான குரலோடு ஆரம்பித்து சிறப்புமிக்க உரையாற்றி சாத்விக ஓசை ஆசிரியையை கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெறுகின்றது. திருமதி தயாபரி சர்மா அவர்களுக்காக உமாராஜ் அவர்கள் வழங்குகின்ற கௌரவம் இதே. மண்டபம் கரகோச மழையிலே நனைகின்றது. நன்றி. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் மேலாக ஓம்பப்படுகின்றதாம். நன்றி. இப்பொழுது திருமதி தயாபரி சர்மா அவர்கள் இன்று வருகை தந்து சிறப்புரையாற்றிய உமாராஜ் அவர்களுக்கு சிறப்பு கௌரவம் வழங்குகின்ற நிகழ்வு. இருவரையும் மேடையிலே வருமாறு மீண்டும் அழைக்கின்றோம். ஐத்தமிழ் வானொலி அறிவிப்பாளர் உமாராஜ் அவர்களுக்கு இந்த கௌரவம் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. நன்றி.